கிருஷ்ணகிரி அருகே ஆட்டை தன் வாகனமாக பயணித்த குரங்கு அசர வைக்கும் காட்சி கடந்த மூன்று மாதங்களாக தங்களுடன் தங்கி ஆடுகளை பாதுகாத்து வருவதாக தெரிவித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பின்புறம் உள்ள சிப்பாயூர் கிராமத்தை சேர்ந்தவர் மூதாட்டி சாலம்மாள். இவர் கடந்த பல ஆண்டுகளுக்கு மேலாக ஆடுகள் மற்றும் மாடுகள் வளர்த்து வருகின்றனர். இவர் பகல் வேளையில் தான் வளர்க்கும் ஆடுகளை மேய்ச்சலுக்கு கொண்டு செல்வது வழக்கம். இந்த நிலையில் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு வழக்கம் போல் ஆடுகளை மேய்ச்சலுக்கு கொண்டு சென்ற இடத்தில் மாலை நேரத்தில் குரங்கு ஒன்று ஆடுகளுடன் விளையாடி கொண்டு இருந்ததை கண்ட மூதாட்டி குரங்கை விரட்டியுள்ளார். ஆனால் குரங்கு அங்கேயே சுற்றி சுற்றி வந்துள்ளது. பின்னர் மாலையில் ஆடுகளை கூட்டிக் கொண்டு சிப்பாயூர் கிராமத்திற்கு வந்துள்ளனர். ஆனால் ஆடுகளுடன் சேர்ந்து அந்த குரங்கும் வந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் ஆடுகளை பட்டியலில் அடைத்தோம். அடைத்த போதும் அந்த குரங்கும் ஆடுகளுடன் இருப்பதை கண்டு அதனை விரட்டியுள்ளனர். ஆனாலும் அந்த குரங்கு எங்கும் போகவில்லை, அந்த ஆடுகளிடையே தங்கியிருந்தது. குரங்கை விரட்ட எவ்வளவு முயற்சிகள் மேற்கொண்டாலும் குரங்கு அங்கிருந்து செல்லாமல் ஆடுகளிடையே தங்கிவிட்டது. ஆடுகளுடன் தங்கியுள்ள குரங்கு சாலம்மாள் ஆடுகளை மேய்ச்சலுக்கு கொண்டு செல்லும் போது அந்த குரங்கு ஆடுகள் மேல் உட்கார்ந்து மேய்ச்சலுக்கு செல்கிறது. காலையில் வீட்டில் இருந்து ஆடுகளுடன் செல்லும் இந்த குரங்கு மாலையில் ஆடுகளுடன் வீட்டுக்கு வந்தவுடன் ஆடுகளுடன் தங்கிவிடுகிறது. இது குறித்து அவர்கள் கூறுகையில், கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஆடுகளுடன் வீட்டுக்கு வந்த எவ்வளவு விரட்டியும் போகவில்லை. எனவே இங்கேயே தங்கிய ஆடுகளுடன் மேய்ச்சலுக்கு சென்று விட்டு மாலையில் வீட்டுக்கு வந்து ஆடுகளுடன் தங்கி விடுகிறது. இதனை நாங்கள் வீட்டில் ஒரு நபராக ஆடுகளுடன் குரங்கையும் வளர்த்து வருவதாக தெரிவித்தனர். மேலும் குரங்கு ஆட்டின் மீது அமர்ந்து செல்லும் இந்த அபூர்வ காட்சியை செல்போன்களில் பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.